கல்கி செகண்ட் பார்ட்டின் படப்பிடிப்பு பணிகள் அடுத்த மாதம் தொடங்க இருக்கிறதா தகவல் வருது. Kalki two eight nine eight A D திரைப்படத்தில் அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், பிரபாஸ், தீபிகா படுகோன் உள்ளிட்ட பிரபல நடிகர்கள் நடித்தாங்க. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. பிரம்மாண்ட பொருட்செலவில் எடுக்கப்பட்ட இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நாக் அஸ்வின் தான் இயக்குனாரு. வெளியான முதல் நாளிலே நூற்றி எண்பது கோடி வசூல் ஆட்டத்தை தொடங்குச்சு இந்த படம். ஸோ வசூல் வேட்டையில் சக்க போடு போட்டுச்சுங்க. கல்கி திரைப்படம் இதுவரைக்கும் உலகமெங்கும் ஆயிரத்து நூறு கோடி ரூபாய் வசூலிச்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை நோக்கி மக்கள் எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தாங்க. ஸோ செகண்ட் பார்ட் படப்பிடிப்பு பணிகள் அடுத்த மாதம் தொடங்க இருக்குது. இந்த பாகம் கமல்ஹாசனின் யாஷ்கின் கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்நிலையில படக்குழு கல்கி இரண்டாம் பாகத்திலிருந்து நடிகை தீபிகா படுகோனை நீக்கி இருக்கிறாங்களாம். இது பெரும் பேசும் பொருளாக இருக்கு. ஆனால் இதுக்கான காரணத்தை படக்குழு பெருசாக வெளியிடலை. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய வழக்கமாக வாங்குற சம்பளத்துலேருந்து இருபத்தைந்து சதவீதத்தை அவங்க உயர்த்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில கண்டிஷன்ஸ்லாம் அவங்க போட்டாங்க, அது எங்களுக்கு செட் ஆகலை, அதனால் வந்து நாங்கள் தீபிகாவை இதில் இடம் பெற வைக்கல. பட் எனிவே தீபிகாவுடைய ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்டுக்கெல்லாம் எங்களுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் அது உண்மையாக என்னன்றது தெரியல. ஸோ இந்நிலையில் பார்த்தீங்கன்னா தீபிகா ஷாருக் கான் நடிக்கக்கூடிய கிங் படத்தில் வந்து கலந்துட்டாங்க. தீபிகா அதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, Social Media வில் ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் பதினெட்டு வருஷங்களுக்கு முன்னாடி ஓம் சாந்தி ஓம் படப்பிடிப்பின் போது கற்றுக்கொண்ட முக்கியமான பாடத்தை அந்த டைமில் அவங்க நினைவு கூர்ந்து இருக்கிறாங்க. ஸோ தீபிகா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஷாருக் கானோடு சேர்ந்து நடித்த முதல் படமான ஓம் சாந்தி ஓம் படத்து நேரத்தில் எனக்கு ஷாருக் கான் ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தாரு. அவர் கற்றுக் கொடுத்த முதல் பாடம், ஒரு படத்தை எடுக்கும் அனுபவமும் அதில் பணிபுரியும் மக்களும் அதன் வெற்றியை விட அதிக முக்கியம் அப்படின்றத தான் சொல்லியிருக்கிறாரு. அதன் பின்னர் எடுத்த ஒவ்வொரு முடிவிலையுமே நான் அந்த கற்றலை ஃபாலோ பண்ணிட்டு வரேன் அப்படின்ட்டு தீபிகா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பதில் இப்போ ரீசண்டாக தீபிகா நடிக்க இருந்த கல்கி திரைப்படத்திலிருந்து விலகியதன் காரணமாக ரசிகர்கள் நிறைய கருத்துக்களை இதன் மூலயமா ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ தீபிகா ரோலில் இந்த இரண்டாம் பாகத்தில் யார் பண்ண போகிறாங்க, இல்லைனா வந்து டோட்டலாக அவங்களுடைய கேரக்டரையே வேறு ஏதாவது கதாபாத்திரமாக சேஞ்ச் பண்ண போகிறாங்களா அப்படின்ட்டு மக்கள் மத்தியில் பல கேள்விகள் வருது. கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான பதிலும் வந்துடும்.